நேயர்களுக்கு வணக்கம். தீமுருகல் பாஷாணத்துடைய தன்மைகளும் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அக்கறையோட காலா காலத்துக்கும் நம்முடைய குழந்தைகள் வருங்கால சந்ததியினருக்கு நாம் வைத்துவிட்டு செல்லப்போகும் ஒரு அற்புதமான குறிப்புகள், செல்வங்கள் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பா நம்ம அதை திமிரின்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய தீ தீமுருகல் பாஷாணம் என்று சொல்லக்கூடிய திமிரி பாஷாணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அந்த பெரியவர் ராதாகிருஷ்ணன்றவர் எண்பது வயசு, தன்னுடைய வாழ்க்கையை இதுக்காக அர்ப்பணித்து எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்கார். நம்முடைய மக்களுக்கு இன்றைய நாளில் ஏதோ சில கூட்டங்கள் சேர்கிறது, அதுக்கு கிளப்புன்னு பேர் வைக்கிறாங்க, ஆசிரமம்னு பேர் வைக்கிறாங்க, ஏதோ சம்திங். ஆசிரமங்களில் சில தவறுகள் நடக்குதான்னு நமக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு வார்த்தைக்காக இதை பிரயோகப்படுத்துகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல பார்க்கும்பொழுது எல்லாரும் நீங்கள் எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, வருஷத்துக்கு ஐயாயிரம் கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுங்க, சர்வீஸ் பண்ணணும், உங்களுக்கு ஐ கேம்பு போடுறோம், செவிட்டு மிஷின் கொடுக்குறோம், உங்களுக்கு மெடிக்கல் செக்கப் பண்ணுறோம், இப்படியெல்லாம் சொல்லி காசு வாங்கி பப்ளிசிட்டி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு கூட்டங்களும் நிறைய போகுது. காலையிலேருந்து பேச வேண்டியது முக்கியமானவங்க பேச்சு என்ன பேசுகிறீங்க, பேச்சு பேச்சாக இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா பேசுகிற மாதிரி இருக்குதா மாதிரி கூட இல்லை. இவர் ஒரு பெரிய செல்வந்தார், இவர் இப்படி கொடுத்தார், அவர் பெரிய மகான், இவர் மகான், இவர் பெரிய ஞானி, இவர் வந்து ஒரு பெரிய நல்ல இந்த மாதிரி கம்பெனி வச்சுருக்காரு, ஆட்சி போச்சு, இப்படி ஒரு தற்பெருமையினுடைய வெளிப்பாடுகள் தான் இங்கே புகழ்ச்சி. தற்புகழ்ச்சிகளோ இல்லை ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ச்சி கொடுத்துட்ருக்காங்களே தவிர வேறு எதுவும் உருப்படியாக நடக்கிற மாதிரி தெரியல. இது எப்படிப்பட்டதுன்னா கொஞ்சம் கொச்சையாக, அதாவது அசிங்கமாக சொல்லணும்னா, நாய்கள் பார்க்குறோம் ரோட்டில். அந்த நாய்கள் என்ன பண்ணுன்னா வாசனைக்காக ஒரு ஆண் நாய் போனால் பெண் நாயுடைய பின்பக்கத்தை மூந்து பார்க்கும். நாகரிகமாக பேசுகிறேன், நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. மூந்து பார்க்கும். அந்த நாய் என்ன பண்ணும் அப்படின்னும், ஓ இவர் நட்பர், இவர்கிட்ட சண்டை போட முடியாது, அது இது இது இதனுடைய பின்பக்கத்தை மூந்து பார்க்கும். இது கொச்சையாக பேசினா எப்படி இருக்கும்னு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு நாய் தன்னுடைய ம ம பின்பக்கத்து உறுப்பை மூந்து பார்க்குற மாதிரியான இந்த புகழ்ச்சிகள், உங்களை நான் தூக்கி பேசுகிறேன், என்ன நீங்கள் தூக்கி பேசுகிறதும், புகழ்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த மனித குலத்துக்கு உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு நீங்கள் வைத்துவிட்டு செல்ல போகும் செல்வங்கள் என்ன சிந்திக்கிறோமா? இன்றைய நாளில் பிறந்தோம், ஏன் பிறந்தோம் தெரியாது. வளர்றோம், நம்மளை வளர்த்தது எது தெரியாது. வாழறோம், இந்த வாழ்க்கை எதுக்காக தெரியாது. இந்த கேள்வியை போட்டு தான் எதை நோக்கி இந்த பயணம் அப்படின்ற புஸ்தகத்தை ரெண்டாயிரத்தி எட்டில் எழுதி வெளியிட்டோம். அந்த வார்த்தைகளை இங்கே திருப்பி மீண்டும் பிரயோகப்படுத்தணும். எதை நோக்கி இந்த பயணம்னு ஒரு மனிதன் தன்னுடைய நிழலை உட்கார்ந்து சிந்திச்சால் கூட இவன் வாழ்க்கையுடைய பயணம் இவனுக்கு புரியலன்னாலும், ஆனால் எதுக்காகன்ற கேள்வியாவது மைண்டில் நிற்கும். இந்த வார்த்தைகளை போட்டு எதை நோக்கி இந்த பயணம், எதை நோக்கி இந்த பயணம் துரு துரு பரப்பி விடுங்க. பொது சொத்து இல்லையா, கொடுங்க. ஆனால் எதுக்காக இந்த பயணம்ன்றது சிந்திங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். எதை நோக்கி இந்த பயணம், எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வளர்ந்தோம், எதுக்காக வாழறோம், எங்கே போக போகிறோம். இந்த பிட்வீன் the gap, அதாவது இடையில் நாம் நம்முடைய குழந்தை செல்வங்களுக்காக வைத்து விட்டு போகக்கூடியவை எதை? உன் பணம் யாருக்கு உதவும்? இன்றைய உன் பணம் நாளைக்கு என் பணம், இன்று நாளைய என் பணம் நான் இன்னொருத்தனுக்கு போயிடும். இது அரசாங்க சொத்து. அதுக்கு செல்வோம் செல்வோம்னு போயினே இருக்கணும். அதுக்கு செல்வம்னு பேர் வச்சான். செல்வோம்னு தான் அதுக்கு பேர். செல்வம்னு நம்ம பேரை வச்சிருக்கிறோம். அது செல்வம் என்று செல்வத்தை சேர்க்கணும்ல, செல்வோம் என்பதை சேர்ப்போம். புரிஞ்சா? அந்த இடத்துல மரங்களை வெட்டி தீர்க்கிறோம். ரோடுங்கள்லாம் பாருங்க, எதுக்காவது உதவுற மதம் இருக்கு, மரம் இருக்கான்னு பாருங்க. காக்கா கூடு கட்ட முடியலைங்க மரத்தில். ஒரு வெளிநாட்டவன் உங்களுடைய செல்வத்தை எப்படி அழிக்கணும்னு ரொம்ப அழகாக பிளான் பண்ணியிருக்கான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஆய தெரியல எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை. வாட்ஸ்அப்பில் இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு இருபத்தி ஒம்போதில், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் சொன்ன செய்தியை நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. இந்தியா பூரா ஆறு வருடங்கள் ஒரு வெள்ளையர் பயணம் செய்கிறார். செய்துட்டு இந்தியாவில் பல மொழிகளை கற்றுக்கிறார். அன்றைய காலத்துலேருந்து கற்றுன்னு அந்த மக்களோடு ட்ராவல் பண்ணி சில கைடுங்களை வச்சு பிடிக்கும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் எந்த நாட்டினராலும், அது அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, எந்த நாட்டினராலும் இந்தியா என்கிற தேசத்தை அசைத்து பார்க்க முடியாது. ஏன்? ஹெல்த் அண்ட் வெல்த்து, உடல் பலத்திலும் இது வெல்த்து, ஹெல்த்து, வெல்த்துன்றதுல அதாவது ஃபினான்ஷியல் பொசிஷன் வெல்த்துன்றது, அந்த பணபலத்திலும் அவர்கள் வந்து மிகவும் ரொம்ப முன்னேற்றத்தோடு இருக்காங்க. அறிவுடைய தெளிவிலையும் அவங்கள கெடுக்கணும்னா ஒன்னே ஒன்றால் தான் கெடுக்க முடியும், படிப்பு கொடுத்தா கெட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரெக்கார்டை எழுதி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அவர் போயிட்டார். எந்த ஒரு நிகழ்வுகளையும் நூறு வருடங்களுக்கு அப்புறம் உலகத்துக்கு வெளிப்படுத்தணுன்றது இன்டர்நேஷ்னல், அதாவது உலகளாவிய பாலிசி, தத்துவம் எப்படி ஒன்றா எடுத்துக்கலாம். அந்த இடத்துல அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நூற்றி ஐம்பது வருஷம் கழிச்சு இந்தியாவை வந்து எப்படி கெடுக்க முடியும்? படிப்பை கொடுத்து கெடுத்துடலாம். நமக்கு கிடைத்த மிக பெரிய வரம் படிப்பு. அதை விட கொடூரமான வரம் சாபம். இதுதான் உண்மை. இந்த படிப்பால் நம்முடைய நிலைப்பாடுகள், நம்முடைய கலாச்சாரங்கள், நம்முடைய பூர்வீகங்கள், நம்முடைய பழங்கால வைத்திய முறைகள் உட்பட யாவும் அழிந்து கொண்டிருக்கின்றன என்றுதான் யதார்த்தம். இதை வாட்ஸ்அப்பில் ஏற்றிருக்காங்க. இந்த டேட் எனக்கு தெரியல. சமீப காலத்தில் நீங்கள் யார் வேணால் தட்டி பார்க்கலாம். தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு இப்படி ஒன்று இருக்கான்னு தெரிஞ்சுக்க. நம்ம சொல்கிறது சத்தியம், பொய் உண்மையை தவிர நம்ம பேசுகிறது எதுவும் இல்லை. இதில் பொய் இல்லை, இது நிதர்சனம். அந்த படிப்பை கொடுத்து நமது அறிவை கெடுத்து விட்டார்கள். இன்றைய நாளில் ஒரு மனிதன் தன்னுடைய சமீப காலம் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் முன்னாடி பார்த்தா கூட ஒரு இன்டர்வியூ கேட்டாங்கன்னா ஒரு தலைவர் பதவி, அது பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், யாராவது கேட்டாங்கன்னா அவங்க பூர்வீகத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, என்னுடைய தகப்பனார் அல்லது பாட்டனார் முப்பாட்டனார் என்பவர் ஒரு ஜமீன் வம்சத்தில் பிறந்தவர், இந்த இடத்துல பாரட்லாவாக இருந்தவர், இந்த இடத்துல பெரிய அட்வொகேட்டாக இருந்தவர், டாக்டராக இருந்தவர், அந்த வம்சாவழியில் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ கொடுப்பாங்க. தவறு செய்ய பயந்தாங்க. இன்றைய அந்த அந்த மாதிரி ஆட்கள் இன்னைக்கு இன்டர்வியூ எப்படி எடுக்கிறான்னா, யாருன்னெலாம் சொல்ல விருப்பப்படலை, காதில் விழுறவங்க புரிஞ்சுக்கங்க. யாரையும் குறை சொல்வதற்காக சொல்ல, இருக்கிற நிறைகளை நம்ம எடுத்து சொல்கிறோம். குறைகள் இல்லாத இடத்துல நிறைகள் வேலை செய்யாது. தீமை மட்டுமே உலகத்தில் இருந்ததுனாலும் பயன் தராது, நன்மைகள் மட்டுமே இருந்தாலும் பயன் தராது. நன்மைகள் இல்லாத, அதாவது தீமைகள் இல்லாத இடத்துல நன்மைக்கு வேலை கிடையாது. பிறப்பில் சந்தோஷத்தை தவிர ஒன்று இருந்ததுன்னா நம்ம சூசைட் பண்ணிக்குவோம். அந்த சந்தோஷ இறப்பு கூட. ஒரு மரணம் என்பது ஒன்று ஒரு நிகழவில்லை என்றால் பிறப்பில் சந்தோஷம் இருக்காது. ஆக பிறப்பும் இறப்பும் இயல் இயற்கை நமக்கு அளித்துள்ள பரிசு. இன்டர்வியூ இன்னைக்கு காலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சுடுகாட்டில் வாசம் பண்ணேன், இந்த உடம்பு ரோட்டில் இந்த சாப்பிட்டு போடுவாங்க பார்த்தா அந்த எச்சி சோறு துண்ணு வளர்ந்த உடம்பு, இப்படி மார்த்தற்றவன் தான் இன்றைக்கி இன்டர்வியூ கொடுத்துரு கொடுத்துன்னு இருக்கிறான். எச்சி சோறு துண்ணு வளர்ந்த உடம்பு இந்த உடம்பு, நாங்கள்லாம் ரவுடிசம் பண்ணுவோம், நாங்கள்லாம் அதுதான் கிண்டலாக படம் கூட எடுக்கிறான். ஆ ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், பெருமை அப்படி ஆகிப்போச்சு இன்றைக்கி. நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிராத்தல் பண்ணின்னு இருந்தேன், பிராத்தல் பண்ணுறதுக்கு துணை போனேன், இன்றைக்கி நான் முன்னுக்கு வந்துட்டேன். இதெல்லாம் ஒரு இன்டர்வியூ. அதை போட்டுட்டு வாயை ஆன்னு போலதுன்னு பார்க்குதுங்க. இந்த பக்கம் வாயில் ஈ பொருந்து கரப்பாம்பூச்சி பூந்து காது வழியாக வெளியே வருது கூட தெரியல. இதெல்லாம் ஒரு சேனல். ஃபேஷன் சேனல் கூட எவ்வளோ பெட்டர். குழந்தைங்களை விட்டுட்டு ஆட வச்சு இந்த இடுப்பு இப்படி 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 நாட்டுறதும் என்ன கொடூரமாக ரெண்டு காலை விரிச்சு முன்ன பின்ன இந்த செக்ஸ் பண்ணும்போது இந்த இடுப்பு ஆட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறது தான் இன்றைக்கி பச்சை குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய பரிசுகள். அதை நம்ம பெற்றோர்கள் பார்த்து என் குழந்தை என்ன மாதிரி இடுப்பு ஆட்டுது, ஆஹா.
சந்தோஷப்படுற விஷயமா இது? கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மருத்துவத்தில் இது மாபெரும் சாபமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, வெளியே சொல்ல முடியாது. ஆனால் பேசிதான் ஆகணும். பேசுறத தவறு எதுவும் இல்லையே, நடக்காததை நம்ம ஒன்றும் சொல்லில்லையே, நடக்கிற விஷயம் இப்படி இருக்குது, திருந்தறதுக்கு முயற்சி செய்வோம்ன்ற. பழம், அதாவது பயன் தரும் பழமரங்களை சாலை ஓரங்களில் வைங்கப்பா அப்படின்னு சொன்னால் பசங்க வந்து கண்ணாடியில் கல் அடிச்சாங்கன்னா, ஏய்யா கண்ணாடி கிளாஸுக்கு பதில் நல்ல பிளாஸ்டிக் டோரை போடு, உடையாது. ஒரு மரம் இருந்ததுன்னா பசி எடுத்தவன் கல் விட்டு எறிவான், பத்து மரம் இருந்ததுன்னா பழம் தன்னால் உழம்போது பொறுக்கி தின்னுட்டு போக போகிறான். நாளைய காலங்களில் இன்றைக்கு சொல்கிறான், உலகத்தில் மூன்றாம் உலகப் போர் என்று ஒன்று வரும், ஆனால் அது உணவிற்காகவும் குடிக்கும் நீரிற்காகவும் மட்டுமே வரும் அப்படின்றான். நீ எந்த காகிதம் பணம் பணம் பணத்தை பாக்கெட் நிறையோ பெட்டி பெட்டியாக வச்சிருக்கியோ அந்த பணங்கள் கூட ஒரு மரத்துடைய பட்டையிலிருந்து உரிக்கப்படுகிறதுன்ற உண்மையை உனக்கு புரியுமா? அந்த மரத்தை வெட்டி தீக்கிற. நாளைக்கு பஞ்சம் வந்ததுன்னா ஒரு குழந்தை ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு எழுந்து அம்மா பசிக்குது அப்படின்னு பெத்த தாய் கிட்ட சொல்லுது. ஃப்ரிட்ஜில் பர்க்கு வச்சிருக்கிறேன், பழம் வச்சிருக்கிறேன், சூசு வச்சிருக்கிறேன். ஜூஸ்ன்னு சொல்லக்கூடாது, அது தமிழ் வார்த்தையில் ஆங்கில வார்த்தை. சூசு வச்சிருக்கிறேன் குச்சிக்கோ அப்படின்னு அம்மா வாயை பொழந்துக்குவாங்க. ஐயோ இவன் நான் மாதிரி கஷ்டப்படுறாளே டிவியை பார்த்தேன்னு. இந்த சோத்துக்கு குடிக்கும் பழச்சாறுக்கு உண்ணும் உணவுக்கு பஞ்சம் வந்து அந்த குழந்தை பட்னி அம்மா பசின்னு வயிற்ற பிடிச்சதுன்னா நீ வாழறதே வேஸ்ட்டு, பெத்தது வேஸ்ட்டுன்ற நிலை வருமே. அகத்திக்கீரை மரத்தை ரோட்டில் நடலாம், முருங்கை மரத்தை நடலாம், கொய்யா மரத்தை நடலாம், ஏன் மாதுளம் பழத்தை நடலாம். இதெல்லாம் இலையை பறித்து சமையல் பண்ணி சாப்பிடலாம் அந்த பழங்க கிடைக்காத பட்சத்தில். இப்படி பயன் தரும் பழ வகை மரங்களை சாலை ஓரங்களில் நட்டால் உங்களுக்கு இங்கேருந்து நோய் வரும். ஒருவன் நடும் மரம் பத்து பேருக்கு உணவு கொடுக்கும் காலகாலத்துக்கும் தொடர்ந்து. ஒரே ஒருவர் ஒரு மரத்தை ஊன்றி வைத்தால் பத்து பேருக்கு அது உணவாகும் பஞ்ச காலங்களில். இந்த பஞ்சத்தில் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னா கலசங்களில் நவதானியத்தை கொட்டி வச்சான், ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை எடுத்து மாற்றவும் செய்தான். இன்றைக்கி அந்த கலாச்சாரம் இல்லை அப்படிலாம் தெரியல யாருக்கும். ஏன்னா சாப்பாடு கிடச்சிடுது, வெட்டி பேச்சுக்கு ஆள் இருக்குது, விஷயத்தை விஷயத்தை பேசுகிறவனை கூட எப்படி கெடுக்கலான்றதுக்கு தான் உள்ளே வரான். நீ வாயை மூடின்னு சாக்லேட்டை வச்சுன்னு உள்ளே வெளியே போயிடலாம். இதை கொச்சையாக பேச விருப்பப்படல, அசிங்கமான வார்த்தையை பேசுகிறேன். ஒரு சாக்லேட்டை வாயில் போட்டுன்னு போனால் கூட பேசுகிறவனாவது உருப்படியாக ரெண்டு பேர் சேர்ந்து உரு உலகத்துக்கு உபயோகமானதை கொடுப்பான்.
விட்டுட்டோம் கோட்டை. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு தூரம் போராடி இந்த மனிதர்களுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்கன்றதை நம்ம சிந்திச்சு பார்க்க மறுக்கிறோம். ஒரு செடி நாகப்பழம் அப்படி வாயில் போட்டு சப்பி போட்டு ஒரு ஓரம் போட்டால் அது வளர்ந்து மரமாகி உன்னுடைய வருங்கால சந்ததிக்கு ஏற்படக்கூடிய கண் நோய்கள்லேருந்து நரம்பு சம்பந்தமான நோய்களில் இருந்து பசிக்கு உணவுன்ற இடத்துலேருந்து பாங்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கணைய பகுதியை சுத்தப்படுத்துறதுலேருந்து வேலை செய்யும். இன்றைக்கி பேச பேசிக்கிறோம், என்னப்பா இழைச்சிட்டா சுகர் வந்துக்குதுப்பா, சுகர்னு கூட இவனுக்கு சொல்ல தெரில, சுகர் வந்துக்குதுப்பா, தமிழ் தமிழ் சுகர்னு சொல்லணும், ஷுகர் அப்படின்னா சுகர்னு சொல்லணும், பெருமை அதில் சுகர் வந்துக்குதுப்பா, அந்த மாத்திரை போட்டேன் இந்த மாத்திரை போட்டேன் கால் கட்டை விரலை வெட்டி எடுக்கணுன்றான் டாக்டர், பெருமை. இதெல்லாம் என்ன நிலையில் போயிட்டுருக்கு உலகம். வருங்கால சந்ததியினருக்கு பணத்தை கொண்டு போய் ஒரு கூட்டத்தை கூட்டி குடிச்சிட்டு கண்டதையும் வெட்டி தீர்த்து சாப்பிட்றீங்களே, கோழிகளையும் ஆடுகளையும், இது போதும், வெட்டி தீர்த்து தின்றீங்களா, அந்த இனத்தையும் அழித்து அதில் ஒரு சுகம் காண துடிக்கிறீர்களே, உன்னுடைய குழந்தைகள் இந்த சுகத்தை வருங்காலத்தில் அனுபவிக்க முடியுமான்றதை சிந்திக்கிறீங்களா? குடிக்கிற தண்ணிக்கு லாட்ரி அடிக்கிறோம், குடிக்கிற சாராயத்துக்கு பஞ்சம் இல்லை, தின்ற தீனிக்கு எங்கே கிடைச்சாலும் தின்றோம், அதை தின்னுட்டு வளர்கிற மிருகங்களையும் கொல்றோம். நாகரிகமான மனித செயலா? நமது முன்னோர்கள் இந்த விஷயத்தில் நோய் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த திமிரி பாஷாணம் சொன்னனே, அந்த மாதிரி பாஷாணத்திலலாம் வச்சு நம்ம கொடுக்குறாங்க, மருந்தாக பயன்படுத்துங்கள் என்று. அதனால தான் நம்ம டைரெக்டாகவே சொல்கிறோம். இதில் சில குறைகள் நமக்கு வரதான் செய்யுது. சாமி வந்து என்ன பண்ணுறாருன்னா வெளிப்படையாக பேசிடுறாரு எல்லாத்தையும். என்ன சிறைக்கிறதுக்கு நான் உட்காந்துருக்கேன் இதோடு சொல்லலைன்னா வெளிப்படையாக பேசிடுறாரு, எதுக்கும் யோசிக்க மாட்டுறாரு. நம்மளை தனியாக கூப்பிட்டு குத்து கற்றுக் கொடுக்கணும். யாராவது மருந்து கேட்டாங்கன்னா ஃப்ரீயாக எடுத்து கொடுத்துட்றாரு. மிச்சமாய் மண்ணில் போகிறது ஒரு மனுஷன் சாப்பிட்டு நல்லா கட்டுமேன்னு நினச்சா தப்பு. இப்படியெல்லாம் குறைகள் நம்ம மேலேயும் வரதான் செய்யுது. இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், இவங்க கற்றுக் கொடுத்துட்டு கவுந்து நிற்கணும். இதுக்கு அசிங்கமான வார்த்தை தான் நான் பேசுகிறது, ஆனால் நாகரிகமாக பேசுகிறேன். இவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு கவுந்து நிற்கணும் சிஷ்யர்கிட்ட. நான் இது ஏற்கனவே எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு, எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு, அப்புறம் எதுக்குடா என்கிட்ட வர, வெளிப்படையாக நான் பேசவும் கூடாது. இவங்களுக்கு இப்படியெல்லாம் விஷயங்கள் வரும்பொழுது இதனுடைய வெளிப்பாடுகள் உடம்புல என்ன ஆகும்னா மூட்டுக்களில் நோயாக மாறும். ஒரு போராமை வயப்படும் பொழுதோ ஆத்திரப்படும் பொழுதோ மனிதனுடைய உள் வெப்பமானது வெளிப்படாத உள்ளுக்குள்ளேயே பாஞ்சு முட்டிகளில் வீக்கமாக தேங்கி நிற்கும். வயசாகி போச்சு, டாக்டர் ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க, கட்டிங் போட்டு ஸ்டீல் வச்சிடலாம், ஒன்றும் இல்லாத விஷயந்தான். அதுக்கான மூலிகைகள் நம்ம வேலி பூரா கிடக்குது. அந்த இலைகளில் இந்த முடக்கருத்தானை எடுத்துக்கலாம். கொஞ்சம் நாலு இலையை பறித்து நெய் இருக்கு இல்லைங்களா, அந்த நெய்யில் போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா அந்த சாறை பூரா எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த சாறை பூரா அந்த நெய் வடிச்சிக்கும். வடித்த நெய்யை இலையை மட்டும் எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லது. அந்த இறங்கின எண்ணெயை நீங்கள் உள்ளுக்கு ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டுன்னு வந்தாலே மூட்டுக்கு தேவையான பசைப்பொருள் கிடைக்கும் கிடைக்கும். பசுமாட்டுக்கு கோ அப்படின்னு பேர், அதனால தான் அதுக்கு கோ மாதா அப்படின்னு சொல்கிறோம். கோ அப்படின்னு சொன்னால் அணுவை குறிப்பது, கோ என்றால் அரசனை குறிப்பது. இப்படி தமிழ் அருமையான தமிழ் மொழி கூட நமக்கு கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த கோ என்கிற அணுதான் உடம்புல மாதாவாக இருக்குது. இதை உணர்த்த தான் லிங்கம் மேலே அந்த பால் பொழியிற விஷயத்தை ஒரு ஒரு சிவன் கோவிலையும் காமிச்சிருப்பாங்க. ஒரு சின்ன போர்டு அடித்து ஒரு லிங்கத்தை வச்சு பசுமாடு அந்த இடத்துல பால் சொரிகிற மாதிரி அதை காமிச்சிருப்பாங்க. இந்த பசுவுடைய பால் அப்படின்றது தான் நம்முடைய அந்த ஜீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சுக்ல சுரோனித அம்சம். அந்த பசை பொருளை கொடுக்கறதுல பசும் பால், கோவின் பால் அருமையான மருந்து. அந்த பசுவின் பால் திரிக்கப்பட்டு தயிராகிறது ரசாயன கலப்பால். தயிரிலிருந்து வெண்ணெயை எடுத்து வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கும் பொழுது அது மாமருந்தாகிறது. அந்த அந்த நெய் உருக்கப்பட்ட வெண்ணெய் நெய்யாக நெய்யில் இடக்கூடிய இந்த முடக்கு அறுத்தான் இலையை இட்டு நல்லா கொதிக்க வைக்கும் பொழுது அந்த எக்ஸ்ட்ராக்ட், அதனுடைய சாறு, அதாவது அந்த முடக்கருத்தானின் சாறு முழுக்க அதில் இறக்கப்படும். சிறு அளவில் பச்சை கலரில் மாறும். அந்த இலையை உள்ளுக்கு சாப்பிட்லாம். அந்த நெய்யை டெய்லி காலையில் சாயங்காலம் ஒரு வேளை சாப்பிட்டு வந்தோம்னா மூட்டுக்களில் இருக்கக்கூடிய விஷநீர் வீ அகன்று விடும். ஏன்னா உடம்பு பூரா ரத்தம் ஓடின்னு இருக்குது. ரத்தம் ஓடுற இடத்துல நீர்ப்பொருள் சேரும் போயிட்டே இருக்கு ரத்தத்து கூடவே. அந்த இடத்துல எந்த இடத்துல பசை தேவையோ அங்கே பசை இல்லைன்னா அந்த நீர் அங்கே இறங்கிடும், மூட்டு வீங்கிடும். ஒரு வண்டி ஓட்டுறோம், பைக் வச்சுருக்கோம், கார் வச்சுருக்கோம், சைக்கிள் வச்சுருக்கோம், ஃபேன் வச்சுருக்கோம், எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது. கிங் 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 கிங்னு சத்தம் வரும் சுழலும் பொழுது. பா கொஞ்சம் க்ரீஸ் போடுப்பா, ஒரு மிஷினுக்கு கிரீஸ் போடுறோம், இந்த மூட்டுக்கு கிரீஸ் போடுறோமா? ஓப்பன் பண்ணி போட முடியாது. அப்போது ஓப்பன் ஆகிருக்கிறது வழியாக போடலாம். வாய் ஓப்பனாக தானே இருக்கு, ஆன்னு தூக்கி போடலாம். போட்டால் அது என்ன பண்ணால் உள்ளே போய் அந்த மருந்துகளில் இருக்கக்கூடிய விஷ நீர்களெல்லாம் எடுத்துடும். விஷ நீர்களை எடுத்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பசைப்பொருளை சேர்க்கும் பொழுது மூட்டு வலி போகும். இந்த காலியாக இருக்க நீரில் நீர் எப்போவுமே வாயுக்கலப்பால் உண்டாவது. அதாவது ஒரு வகையான கேஸ் தான். அதுக்கு தான் இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த கே அந்த நீருக்கு ரெண்டு வகையான வாயு, ஆக்சி அதாவது ஆக்சி ஹைட்ரஜன் ஏதோ ரெண்டு சேர்ந்ததுன்னா சரி ஞாபகம் இல்லை, தப்பாக எடுக்காதீங்க, எவ்வளோதான் மண்டையில் வச்சுக்கிது ரெண்டு மூலையில். அந்த ரெண்டு சேர்ந்து வாயுக்களாக மாறும். அந்த வாயுக்களுடைய தேக்கம் மூட்டில் பொடியும் மூட்டு வலி வந்துடும், மூட்டு வீக்கமும் காணும். இப்போ இந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யை போட்டுன்னு அந்த மூட்டில் இருக்கக்கூடிய வாதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வாயுக்கள், அந்த வாயுக்களை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத இந்த ட்ரீட்மெண்ட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பல பேர் மறந்துருப்பாங்க, திருப்பி ஞாபகப்படுத்துகிறோம். தைரியமாக செய்யுங்க. இதுக்கு முன் உதாரணமாக என் கால்கள் தான் பயன்பட போகுது. பயன்படுத்தி அந்த மூட்டு வலியை உள்ளே இருக்கக்கூடிய அந்த காற்றை வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தை எப்படின்னு சொல்கிறப்போ பாருங்க. அதை பார்த்துட்டே நம்ம தொடர்ந்து பேசுவோம். அந்த கிளாஸெல்லாம் எடுக்க ஒரு சிறு அவகாசம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலிக்கு ஒரு விஷயத்தை சொன்னோம் இல்லைங்களா. ஒரு ஒரு ரூபா காயினை ஒரு துணியை இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணிவிட்டு அது நடுவில் வச்சு இப்படி ஒன்று சேர்த்து பிடிச்சிட்டு இந்த இடத்துல நூலை போட்டு கட்டிட்டிங்கன்னா இந்த ஒரு ரூபா காயின் பேலன்ஸ் பண்ணிக்கும், இப்படி ஆகிடும். இதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த ட்ரீட்மெண்ட்டை திருப்பியும் காட்டுறோம். இந்த துணியை நல்லா அப்படி சுற்றி வச்சுட்டு இந்த முடக்கருத்தான் அப்படின்னு சொன்ன இலையை நெய்யில் போட்டு வர சொன்ன பார்த்தீங்கன்னா அதனுடைய இது இப்படி தான் இருக்கும் பேஸ்ட்டு. இதுக்கு களிம்பு அப்படின்னு சித்த வைத்தியத்தில் கொடுக்குறோம். வெறும் நெய், பசு நெய்யும் அது கூட வந்து முடக்கருத்தான் இலையை போட்டு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பசைகளை எடுக்கிறோம். பாருங்கள், இந்த பாருங்கள், எடுத்துட்டோம் வெண்ணெயை. இந்த துணியின் மேலே அப்படி தடவுறோம். நல்லா தடவிட்டோம். தடவிட்டதுக்கப்புறம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா துணி பிடிச்சிரும். இந்த பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு திருப்பியும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் கையில். இது தொடர்ந்து யூஸ் பண்ணுறதால நான் கை போடுறோம். நீங்கள் ஒரு ஸ்பூனில் எடுத்துங்க. ஸ்பூன் வந்து டீஸ்பூன்றது மரக்கட்டையில் செய்ததாக இருந்தால் ரொம்ப விசேஷமானது. இப்படி தடவிட்டோம். தடவிட்டு என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இதே நெய்யை திருப்பி கொஞ்சம் அப்படி எடுக்கிறோம். எடுத்தாச்சு. இதை கால் பகுதிகளில் இதை பாருங்கள் அப்படி தடவலாம். இந்த மூட்டு வலி எங்கே இருக்கோ இந்த இடத்துல வைக்கலாம், தொடை பகுதியில் வைக்கலாம், இந்த சைடுகளில் வைக்கலாம், கவுந்து படுத்து இந்த பின்பக்கத்துலேயும் வைக்கலாம். நம்ம இந்த இடத்துல வைக்கிறோம். இப்படி தடவிட்டோம்.
துணி கொஞ்சம் கொடுங்க. இதை தடவிட்டோம், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா முடக்கருத்தான தே பசு நெய்யில் போட்டு பொரிச்சு எடுத்து அந்த எக்ஸ்ட்ராக்டை இந்த நெய்யில் இறக்கணுன்றதை பற்றி பேசணும். இப்படி தடவிட்டோம். நல்லா தடவிட்டு விட்டுனா இந்த பாருங்கள், கையை ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கிறோம். ஒன்றும் இல்லாத விஷயந்தான். இந்த தீயை என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொளுத்துறோம் பாருங்கள். வத்தி குச்சி வச்சு கொளுத்திக்கலாம். அப்படி கொளுத்தியாச்சு. இந்த தீ எரிய போகுது, ஏறிட்டோம். இப்போ பாருங்கள், டீ குடிக்கிறேன் இல்லையா, டீ கிளாஸு, இந்த கிளாஸ் மட்டும்தான் இதுக்கு பொருத்தம். இந்த மாதிரி டீ கிளாஸ், வேறு எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டீ கிளாஸை செக்கப் பண்ணி எடுத்துருங்க. இந்த பக்கத்தில் கையை போட்டு தேய்ச்சிங்கன்னா பிளேடு அறக்கூடாது, கையை அறுந்து போயிடும் சமயத்தில். அதனால் இதை மட்டும் மட்டும் பீடிங்கை மட்டும் பார்த்துக்குங்க. இந்த பீடிங்கை மட்டும் பார்த்துங்க. வச்சாச்சு. எரியிற இந்த துணியை கரெக்டாக எடுத்து இந்த மூட்டை மேலே வச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ எரிஞ்சிட்ருக்கு. இந்த இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த கிளாஸை எடுக்கிறோம். பொறுமையாக கையை எடுத்து இந்த பாருங்கள், அப்படியே கவுத்து வச்சா போதும். கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சா போதும். இப்போது இந்த மூட்டு வலி சொன்ன பாருங்கள், இந்த நீர் ஓட்ட பாதையால் நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. நீரோட்ட பாதையால் போன போன அந்த விஷயங்கள் எல்லாம் வாயுக்களை கலைக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், கவுந்து விழாது. தாராளமாக ஒரு சேஃப்டிக்காக இப்படி வச்சிடுங்க. இந்த ரொம்ப அதிகபட்ச வலி இருக்கவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் கூட இது தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்கும். தன்னால் விழற வரலாம், இதை விட்டுறலாம். இழுத்தாலும் வராது. பாருங்கள், இழுத்தா வராது. அந்த அளவுக்கு கிரிப்பாக மாட்டிடும். இப்படி பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த மேலே பூசணும் பாருங்கள், இந்த முடக்கருத்தான் நெய். அந்த நெய் என்ன பண்ணுன்னா மூட்டு பகுதிகளுக்கு சேரும். இந்த கிளாஸுக்கும் இந்த தோலுக்குமான இடைவெளியில் வேக்யூம் என்று சொல்லக்கூடிய வெற்றிடம் உண்டாகும். இந்த காற்றழுக்கமும் இந்த கிளாஸ் உள்ள வெற்றிடம் உண்டாகும். இந்த வெற்றிடத்தின் வழியாக உள்ளே இருக்கக்கூடியதெல்லாத்தையும் இழுக்கும். இதை வானியல் சாஸ்திரப்படி நம்ம பின்னாடி சந்தர்ப்பம் கிடைச்சா வான்வெளி இயக்கத்தை பற்றி பேசுவோம். இந்த மருத்துவத்தில் எவ்வளவு அட்வான்ஸாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்கன்றதுக்காக நேரடி அனுபவத்தில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த நோய் பிரச்சனையே கிடையாது. பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இதை பார்த்துட்டு கம்முன்னு படுத்துட்டு இருக்கலாம். காலை அசையாத அப்படியே படுத்துனா உள்ளே இருக்கிறதெல்லாம் இழுத்துரும். இந்த இழுக்க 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 அந்த முட்டி வலியில் இருக்கக்கூடிய அவஸ்தைப்படுறவங்க எல்லாம் வந்து ரொம்ப சு சுகமடைவார். நெய்யை டெய்லி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்க சொன்ன பாருங்கள், உள்ளுக்குள்ளே அந்த முடக்கருத்தான் நெய் ரத்தத்தில் கலந்து இதுக்கு தேவையான பசைகளை கொடுக்கும். அப்போ பசைகள் சேர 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 இந்த இடத்துல இருக்கக்கூடிய காற்று வெளியேறும். அதாவது நீர், அந்த விஷ நீர்கள் வெளியேற்றப்படும் இந்த வேக்குமால் இழுக்கிறதுனால.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு மண்டலங்கள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்க காலப்போக்கில் உங்களுடைய மூட்டுக்கு தேவையான ஆப்ரேஷன்றது தேவையற்று போகும். இது உடம்புலையும் வைக்கலாம். இதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இதை பற்றி திரும்பியும் சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கால் பார்த்து சரியாக போச்சு, ஓகே அப்படின்ற இடத்துல இந்த கால் இதை பாருங்கள், இப்படி சும்மா அப்படி ஒரு அசக்கசுக்கலாம். உங்களுக்கு வலி எடுக்க முடியலன்னு சொன்னால் இந்த காலை அப்படி மடிச்சிங்கன்னு சொன்னாலே பாருங்கள் எப்படி பிடிச்சிட்டு இருக்கு பாருங்கள், இது விழாது. அப்படி மடித்து அப்படி நீங்கள் நிமித்துனீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும், வந்துடும். எந்த விதமான பக்க விளைவுகளும் அற்றது. காலை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வட்டங்கள் உண்டாகும். இந்த வட்டங்களை துணியை வச்சு அப்படியே ஷேக் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் கால் வந்து நார்மல் ஆகிடும். இந்த மாதிரி சாதாரண நிலைக்கு வந்துடும். அப்போ இது வந்து ஒரு நாளில் தீரணும், மூணு நாள் வச்சா போதும் அப்படின்ற எண்ணத்தை வச்சுட்டு இதை செய்யாதீங்க. மூட்டு வலி இருக்கிற வரையிலும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மூட்டு வலி இருக்கோ அந்த இடத்துங்களில் இந்த துணியை அப்பப்போ கொஞ்சம் அந்த நெய்களை தொட்டு தடவிட்டு வச்சிங்கன்னு சொன்னால் திருப்பியும் பா அந்த ஒரு சூழலை உங்களுக்கு எப்படின்றது திருப்பியும் காட்டுறேன். அப்படி கொளுத்துறோம். வெறும் வத்தி குச்சி தான், ஒரு துணி. இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய வாழ்நாளில் மூட்டு வலி என்பது வரவே வராத ஒரு நிலையாயிடும். அப்படி கிளாஸை பிடிக்கிறோம், பொறுமையாக கொண்டு வரோம், மேலே வச்சு கவுக்குறோம், பிடிச்சி இழுத்துக்குது. உள்ளே இருக்கக்கூடிய விஷ வாயுக்களை அகற்றும் வல்லமை இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டு. எந்த பக்க விளைவுகளும் அற்றது. வயது நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்போனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். என்ன மாதிரி உங்களால் உட்கார முடியாத இருக்கலாம், ஆனால் தொடை பெருத்து இருக்கும், வயது முதிர்ச்சியின் காரணமாக உடல் அசையாத இருக்கும். நாங்கள் இதுலேயே வாழறதுனால எங்களுக்கு அது கஷ்டமாக இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. நெய்யை தாராளமாக வச்சுட்டு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் காலையில் சாப்பிட்டுக்கலாம். சாயங்காலம் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா போதும். இந்த நோய் தீர்ந்து, மூட்டு வலியால் உண்டான நோய்கள் தீர்ந்து விடும். உங்களால் இப்படி மடக்க முடியலன்னா காலை இப்படி வச்சுட்டு உட்காரலாம், பெட்டில் படுத்துக்கலாம். சாதாரணமாக படுத்துட்டு நீங்கள் இதை பண்ணலாம். படுத்தா இதாகிடுமோ, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல இதமாக இருக்கும். அந்த இழுன்னு வலியால் உண்டான வேதனைகள் என்பது முழு அளவில் தீரும். இந்த வலி வரும்போது இடுப்பு பக்கம் வலி வரும். இந்த இடுப்பு வலியை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸை தட்டு தட்டிட்டோம், எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ இந்த இடத்துல திருப்பியும் இதை கொளுத்துறோம், கொளுத்தி வைக்கிறோம், எரியுது பார்த்தீங்களா? இப்போ சாதாரணமாக உங்களால் மடிக்க முடிஞ்சால் அப்படி உட்காருங்க, கொஞ்சம் கஷ்டம். இப்போ பாருங்கள், இந்த கழுத்து பக்கம் கொஞ்சம் காட்டுங்க, இந்த வலி எப்படி கொண்டு போக முடியும்னு. இந்த பாருங்கள், எரியிற நெருப்பு எடுத்து வச்சாச்சு இந்த இடத்துல. இந்த கிளாஸை கவுருப்பா, விட்டுடு. இப்போது இந்த வாதத்தை எப்படி இழுக்குது பாருங்கள். கழுத்து வலி சில பேருக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த கால் வலி வந்ததுன்னு சொன்னால் இடுப்பு வலி உண்டாகும், இடுப்புக்கு அப்புறம் இந்த கழுத்து வலி உண்டாகும். இப்போ இப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த கழுத்து வலியை தீர்க்கிறதுக்கு அப்படி நீங்கள் மூவ் பண்ணலாம். இந்த இடத்துல நெய் தடவிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். நீங்கள் நிமிர்ந்தா கூட பார்த்தீங்கன்னா கீழே கிளாஸ் விழாது. நல்லா பாருங்கள், கிளாஸை கீழே விழாது, அப்படியே பிடிச்சிட்டு இருக்கும். அப்போது இந்த மூட்டு வலியுடைய வாயுக்கள் கலைஞ்சி கழுத்து மேலே தான் இந்த பகுதியை தான் தாக்கும். இந்த கழுத்து பகுதியை தாக்கும்போது சிலர் பேடு கட்டிக்குவாங்க கழுத்தில், அந்த தேவைகள் இருக்காது. இதை ரொம்ப சாதாரணமான ஒரு மருத்துவ முறை, உபயோகத்திற்கு இயல்பானது. இதை வேணும், இது நல்லா இழுக்கும் பார்த்தீங்கன்னா. அதை இழுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி தட்டுங்க, வெளியே வந்துடும். இது அரை மணி நேரம் ஒரு மணி இந்த அந்த வட்டம் உருவாகும். அந்த இடத்துல வேணும்னா இந்த முடக்கருத்தான் நெய்யை தடவிக்கலாம். அப்போது ஒரு ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த நோய் தீர்ப்பு முறை என்பது நமது மருத்துவ குறிப்புகளில் எந்த அளவுக்கு பயனுடையதாக இருக்குன்றத அனுபவத்தில் நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க. எங்களுடைய நம்பரை நீங்கள் தொலைக்காட்சியில் வாங்கிக்கலாம். தயவுசெய்து திருப்பி மிஸ்டு கால் போடாதீங்க, ஃபுல்லாக போடுங்க. எடுத்து உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை எப்போ வேணால் கேட்பேன், கொடுப்பேன். வீட்டில் உட்காந்து மருத்துவ குறிப்புகளை கேட்காதீங்க. நேராக சேனலுக்கு போங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சிடி கொடுக்குறாங்க. அந்த சிடியை வீட்டில் போட்டு கவனிங்க. உங்களுக்கு அவசியமாக இருந்தால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் அவங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு கொரியரில் கூட அனுப்பி விட்ருவாங்க. அந்த தொலைக்காட்சி மக்களின் சேவைக்காக இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக்கணும். இந்திய மருத்துவத்துடைய தனித்தன, அதுவும் தென்னக பகுதியுடைய த தென்ன தென்னக பகுதியில் தமிழகத்துடைய மருத்துவ முறைகள் உலகளாவில் விரிந்து பரவ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நாங்கள் உள்ளதை உள்ளவாறு உரைக்கிறோம் என்று கூறி நன்றி கலந்த வணக்கத்துடன் நேயர்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.